விடுதலை போராட்ட தியாகிகளை, வீரர்களை இந்த மாதிரி கொச்சப்படுத்தி பேசுறவன் அரக்கனா இருக்கணும், அராஜகவாதியா இருக்கணும், மனசாட்சிங்கிறது மருந்துக்கு கூட இல்ல ஆசாமியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆசாமிகளை தான் வீர சாவர்கரை எவ்வளவு மோசமா பேசுவான். சின்ன வயசுலயே 50 ஆண்டுகள் சிறை தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை ஆங்கிலேய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டு அந்தமான் செல்லுலார் ஜெயிலில் அடைக்கப்பட்டவர் வீர சாவர்கர். இங்கிலீஷ்காரனுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தார். இங்கிலாந்துலேருந்து அந்தமான் தீவிற்கு அவரை கொண்டு வரும் பொழுது கப்பல் பிரான்ஸ்ல மார்ஷல்ஸ் துறைமுகத்துல நிற்கும் போது பாத்ரூம் போறேன்னு சொல்லி பாத்ரூம்ல இருந்த கண்ணாடியை ஒட்டச்சி உடம்புல உள்ள ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு வெறும் இன்னோர்ஸோட அந்த சின்னதா ஒரு ஜன்னல் இருக்குல்ல பாத்ரூம்ல, அதுல ஏறி குதிச்சு தண்ணியில குதிச்சு கடல்ல நீந்துறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும். நான் ஏரியில நீந்துவேன் கிராமத்துக்காரன், ஆனா கடல்ல நீந்துறதுக்கு பயப்படுவேன், ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு 25 வயசு ஒரு இளைஞனை கடல்ல குதிச்சு நீந்தி வந்து பிரான்ஸ் மண்ணில் இறங்கி இந்தியாவுக்கு விடுதலைக்காக நான் போராடுகிறேன்னு சொல்லி, ஆனா அந்த ஆங்கிலேய போலீஸ் சூழ்ச்சி செஞ்சு அந்நிய மண்ணில அவரை திருடன் சொல்லி கைது பண்ணிட்டு வந்துட்டான். அப்ப உலக பத்திரிகைலாம் எழுதுறாங்க, உலக விடுதலை போராட்ட வரலாற்றில் இந்த மாதிரி சாகசம் இதுவரை நடந்ததே இல்லை அப்படிங்கிறான். ஒரு 25 வயது இளைஞன் தனதோட தாய்நாடு பாரத நாட்டுக்கான விடுதலைக்காக எவ்வளவு பெரிய வீரத்தீர செயலை செய்திருக்கிறான் அப்படி சொல்லி உலக பத்திரிகையெல்லாம் பாராட்டுது. இது வரைக்கும் வரலாற்றுல அப்படி நடக்கல அப்படிங்குது. கையும் காலையும் கட்டி போட்டு அப்படியே ராப்பகல்லாம் ஜெயில கொண்டு வந்துட்டு அந்தமான் செல்லுலார் சிறையில் அடைக்கிறான். வெளிச்சத்தே பார்க்க முடியாது. 10-11 வருஷம் அப்படி ஜெயில போடுறாங்க. பாபு சிதம்பரனார் போல செக்கிழுக்க வைக்கிறாங்க, கல்லுடைக்க வைக்கிறாங்க. குடிக்க தண்ணி அதிகமா கொடுக்கல. பாத்ரூம் போற ஒன் பாத்ரூம் போகணும்னா ஒரு நாளைக்கு இத்தனை முறை தான் போகணும் சட்டம் போடுறான்.
எத்தனாவது வயசுல சிறைக்கு போனார் அவர்?
25 வயசு தான் இருக்கும்.
ஓகே.
அவ்வளவு சின்ன வயசுல யோசிச்சு பார்க்க முடியுமா? அவ்வளவு சிரமப்பட்டார். அது அவர் ரூமுக்கு பக்கத்துல கைதிகள் இருப்பாங்கல்ல, தூக்குல போடுவாங்கல்ல, வேணும்னே தூக்குல போடும்போது கதறுவாங்கள, அலறி கத்துவாங்கல்ல, அந்த சத்தம் கேட்கிற அறையிலே அவரை போட்டிருக்கிறாங்க. தினந்தோறும் இந்த மாதிரி நீங்க ஒரு ரூம்ல இருக்கீங்க, இருட்டு அறையில போட்டு வச்சிருக்கிறான். பக்கத்துல தூக்கில் இடும்போது உயிர் போற அந்த சத்தம் கேட்குது, கதறல் கேட்குது. உங்க மனநிலை எப்படி இருக்கும்? நெஞ்சுரத்தோட இருந்தான் வீர சாவர்கர். அவ்வளவு சிந்திச்சான். செவுத்துல கவிதைகள் எழுதி வச்சான், ஆயிரக்கணக்கான கவிதைகள். மிக மகத்தான வீரன் மட்டும் இல்ல, மாபெரும் கவிஞனும் கூட. 10-11 வருஷம் ஜெயில இருந்தப்புறம் சிறை கைதிகளுக்குன்னு சொல்லி அன்னைக்கு சட்டப்படி சில பிராக்டிஸ் உண்டு. கிளமன்சி பெட்டிஷன் போடலாம், கருணை மனு போடலாம். அவனே ஒரு ஃபார்ம் வச்சிருப்பான். நீங்க பேங்குக்கெல்லாம் போகணும்னா டிடி எடுக்கணும்னா நீங்களா ஒரு பேப்பர்ல எழுதி கொடுக்க முடியாது.
ஆமா.
அவன் ஒரு ஸ்லிப் வச்சிருப்பான், ஒரு சலான் வச்சிருப்பான். அதுல எங்க பேர் எழுதணுமோ அங்கதான் பேர் எழுதணும், எங்க அமௌண்ட் எழுதணுமோ அங்கதான் அமௌண்ட் எழுத முடியும். அந்த மாதிரி அவன் ஃபார்மெட் வச்சிருக்கிறான், ஒரு ஃபார்ம் வச்சிருக்கான். அந்த அப்ளிகேஷன்ல ஃபில் பண்ணி கொடுக்குறாரு.
மன்னிப்பு கடிதம் இல்லது, மன்னிப்பு கேட்கல, கருணை மனு போடுறாங்க. இன்னைக்கும் கூட தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டால் நீங்க கருணை மனு போடலாம்ல. ராஜீவ்காந்தி கொலை வழக்குல நிறைய பேர் கருணை மனு போட்டு தானே வெளில வந்திருக்கிறான். அவெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளில வந்தானா சொல்லிருக்கீங்க. நம்மளோட பிரதமரை கொன்னாங்க, அவனே வந்துட்டு சட்டப்படி கருணை மனு போட்டு வெளில வரான். அவனை மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வந்துட்டு கட்டி பிடிச்சு கொஞ்சறாரு, பாராட்டுறாரு. அவனை நீ மன்னிப்பு கடிதம் கொடுத்ததா சொல்லல, நீ மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லல, அவனை கொண்டாடுறீங்க. நாட்டோட முன்னாள் பிரதமரை கொண்டவங்க. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி வந்துட்டு காங்கிரஸ் கட்சிங்கிறதுக்காக அவர் போகட்டும்னு நினைக்கல. நம்ம நாட்டோட பிரதமராக இருந்தவர், அவரை கொன்னது தப்புங்கிறோம். ஆனா நீ சட்டத்தை பயன்படுத்தி என்ன செய்யற? கருணை மனு போட்டு நீ வெளில வர, அது கருணை மனு. ஈவன் கருணை மனு அவங்க போட்டு கூட வெளில வந்தாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா விடுதலைக்காக போராடி சொல்லணும்னா துயரங்களை அனுபவித்து 11 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்து அவனோட சிஸ்டம் படி, அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய அரசாங்கத்தோட சிஸ்டம் படி ஒரு கருணை மனு போட்டு வெளில வந்த மனுஷனை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லுவியா? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இந்த பாலான போன முட்டாள் ராகுல் காந்தி அப்படி சொல்லிட்டு கிடக்காரு. ஆனா ராகுல் காந்தியோட பாட்டி இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க? Is a great son of India. நம்ம நாட்டோட நம்ம தாய் நாடு இருக்குல்ல இந்தியா, நம்ம இந்திய தாயோட ஒரு மகத்தான தலைவன், மகத்தான மகன் அப்படின்னு இந்திரா காந்தியே பாராட்டி சொல்றாங்க. அந்த வீர சாவர்கர் வெளியில எதுக்கு வந்தாரு? ஏற்கனவே 11 வருஷம் நாட்டோட விடுதலைக்காக, சொந்த விஷயத்துக்காக இல்ல. அவர் அண்ணன், அவங்க தம்பி அத்தனை பேரும் நாட்டோட விடுதலைக்காக போராடி தியாகம் பண்ணாங்க. அவங்க அண்ணனோட ஒய்ஃப்லாம், அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டார். இவங்க அண்ணன் தம்பி 3 பேரும் ஜெயில இருக்கிறாங்க. கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல. கோயில்ல படுத்து கிடந்தாங்க. ஈவே ராமசாமி 2 பொண்டாட்டி கட்டினாரு. அந்த 2 பொண்டாட்டில யாராச்சும் ஒருத்தி இந்த மாதிரி இருந்தாங்களா? அண்ணாதுரையோட குடும்பம் அப்படி கஷ்டப்பட்டுச்சா? கருணாநிதியோட குடும்பம் அப்படி கஷ்டப்பட்டுச்சா? ஸ்டாலின் குடும்பம் அப்படி கஷ்டப்படுதா? எதிர்காலத்துல அப்படி கஷ்டப்படுமா? வாய்ப்பே இல்லை. எதுக்கு சார் செஞ்சாங்க இதெல்லாம்? வீர சாவர்கர் சொல்றாரு, நாங்க 3 பேர் தான் அண்ணன் தம்பி, அதனால 3 பேரும் தேசத்துக்காக தியாகம் பண்றோம். இதே நாங்க 7 பேரும் அண்ணன் தம்பியா இருந்தா கூட 7 பேரும் தேசத்துக்காக தியாகம் பண்ணியிருப்போம். அவருக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸஸ் இருந்துச்சு. ஏற்கனவே 11 வருஷம் ஜெயில இருந்தாச்சு. ஒண்ணு இந்த கருணை மனு எழுதி போடாம கடைசி வரைக்கும் ஜெயிலே கடந்து சாவறது, இல்லையா சட்டப்படி சட்டத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புப்படி கருணை மனு போட்டுட்டு வெளியில வந்து சமுதாய மக்களுக்காக, இந்திய மக்களுக்காக பாடுபடுவது. இந்திய சமுதாயத்துல தீண்டாமை இருக்கிறது, தீண்டாமையை ஒழிக்கணும், ஜாதியை ஏற்றத்தாழ்வை அழிக்கணும், அதுக்கு பாடுபடுவது. கடைசி வரைக்கும் இந்து சமுதாயம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், ஜாதிய வேற்றுமை பார்க்க கூடாது, தீண்டாமையை பாராட்டக்கூடாது அப்படின்னு பாடுபட்டாரா இல்லையா? அண்ணல் அம்பேத்கர் அவர்களே வீர சாவர்கர் அவர்களை பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறாரா இல்லையா? ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டி அந்த கோயிலை நீங்க தான் திறந்து வைக்கணும்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வீர சாவர்கர் கூப்பிட்டாரா இல்லையா?
அன்னைக்கு இன்னொரு டேட், அந்த டேட்ல நான் இன்னொரு நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்டேன், வர முடியலன்னு சொல்லி, அதனால இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நீங்க இந்த தீண்டாமையை ஒழிப்பதற்காக எவ்வளவு பாடுபடுகிறீர்களோ உங்க பணியை பாராட்டுவதற்கு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு இந்த கடிதத்தை எழுதுறேன்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வீர சாவர்கர் அவர்களுக்கு லெட்டர் எழுதினாரா இல்லையா? ஒரு ஹோட்டல்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல இவரே ஃபண்ட் பண்ணி பிராமின், எஸ்சி, நான் பிராமின் எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஷேர் கொடுத்து நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஹோட்டலை சமத்துவமா நடத்துங்க, ஜாதி வித்தியாசம் பார்க்காம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடட்டும் அப்படின்னு பண்ணாரா இல்லையா? சீர்திருத்தம் பண்ணாரா இல்லையா வீர சாவர்கர்? சமபந்தி போஜனம் வச்சாரா இல்லையா வீர சாவர்கர்? அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவனை மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றது, எங்களெல்லாம் மன்னிப்பு கேட்டவரோட பரம்பரைன்னு சொல்றது. தியாக தலைவன் அவன், அவரை எப்படி விமர்சனம் பண்றது? விடுதலை போராட்ட வீரன் அவன், அவனை எப்படி தப்பா சொல்றது? மாபெரும் வரலாற்று அறிஞன் அவன், மாபெரும் கவிஞன் அவன், மாபெரும் எழுத்தாளன் அவன், சமூக சீர்திருத்தவாதி அவன், அன்னைக்கே ஆலய நுழைவுக்கு ஆதரவு கொடுத்தவன் அவன், அன்னைக்கே சமபந்தி போஜனம் நடத்தினவன் அவன், அன்னைக்கே அம்பேத்கருக்கு அவ்வளவு முன்னுரிமை கொடுத்தவன் அவன். அந்த தலைவனை மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டாருன்னு இல்லாத சொல்றது, எங்களை அவர் பரம்பரையில வந்தவர்னு நக்கலா சொல்றது. சொல்ற நீங்க யாருடா? சொல்ற ஒவ்வொருத்தரும் யாரு நீங்க? தந்தை பெரியாருன்னு சொல்ற அவங்களோட வாரிசுகள் சொல்றவன் யார் இந்த தந்தை பெரியாரு? உண்மையாவே இங்கிலீஷ்காரன்ட்ட மன்னிப்பு கேட்டது ஈவே ராமசாமியும் அவரோட கும்பலும் தான். இந்த வரலாறு நிறைய பேருக்கு போய் சேரல. 1935வது வருஷம் பகத்சிங் ஜெயில இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை ஈவே ராமசாமி அவங்க அண்ணன் வந்துட்டு ஒரு பதிப்பகம், உண்மை வெளிச்சம் அப்படின்னு ஒரு பதிப்பகம், அதோட ஓனரா இருக்கிறார். அந்த பதிப்பகத்தின் சார்புல அங்க பகத்சிங் அவங்க அப்பாவுக்கு லெட்டர் எழுதினார்ல, அந்த கடிதத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு சின்ன புத்தகமா கொண்டு வரான். அந்த கடிதத்தை மொழிபெயர்க்கிறது யார் தெரியுமா? ஜீவானந்தம். எந்த ஜீவானந்தம்? பிற்காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவரா இருந்த ஜீவானந்தம். ஜீவானந்தம் அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கிறார் தமிழ்ல. நான் ஏன் நாஸ்திகன் ஆனேன் அப்படின்னு தலைப்பு வச்சு சின்ன புத்தகமா வெளில வருது. புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யாரு? ஜீவானந்தம். எந்த அச்சகம்? உண்மை வெளிச்சம்.
உண்மை.
அந்த உண்மை வெளிச்சம் அச்சகத்தோட ஓனர் யாரு? ஈவே கிருஷ்ணசாமி. யார் அந்த ஈவே கிருஷ்ணசாமி? ஈவே ராமசாமியோட அண்ணன். இங்கிலீஷ்காரங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பகத்சிங் வந்துட்டு விடுதலை போராட்ட வீரர், அவரோட புத்தகத்தை இங்க ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கிறான்னா அவரு இங்கிலீஷ் அரசாங்கத்துக்கு எதிரானவர், நம்மளை நாட்டை விட்டு அடிச்சு விரட்டணும்னு புரட்சிகர வழியில போராடக்கூடிய புரட்சியாளன் பகத்சிங், அவரோட லெட்டரை ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்க புத்தகமா போடுறான்னா இவனும் நமக்கு எதிரான ஆளு போல இல்லைன்னு ஈவேர கும்பலை தப்பா நினைச்சுக்கிட்டு நீங்க ராஜ துவேஷத்துல ஈடுபட்டு இருக்கீங்க, ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க அப்படி சொல்லி வழக்கு போடுறாங்க. யாரு மேல? ஈவே ராமசாமியோட அண்ணன் ஈவே கிருஷ்ணசாமி. அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்த பின்னாட்களில் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்த ஜீவானந்தம்.
வழக்கு போட்ட உடனேயுமே, ஜெயில இவங்களை போட்ட உடனேயுமே ஈவே ராமசாமி என்ன தெரியுமா சொன்னாரு? சட்டப்படி நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நீ வீரனா இருந்தா, பகுத்தறிவாதியா இருந்தா, டே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளில வந்துருங்கடா. மன்னிப்பு கடிதம் என்ன தெரியுமா? ஐயா, நாங்க உங்களுக்கு எதிரான ஆள்லாம் கிடையாது, நான் உங்களுக்கு ஆதரவான ஆட்கள் தான், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுல இங்கிலீஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த புத்தகத்துல எதுவுமே கிடையாது. ஒருவேளை அப்படி இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க மன்னிச்சுக்கிறோம். லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வாங்கடான்னு சொன்னவர் ஈவே ராமசாமி, இந்த சோ கால்டு பெரியார். இவர் சொன்னதை கேட்டு இவங்க அண்ணனும் ஜீவானந்தமும் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வெளில வந்தாங்க. மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வெளில வந்துட்டாங்களே, விமர்சனம் வருது. அப்ப ஈவே ராமசாமி என்ன தெரியுமா சொல்றாரு? அவங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா வெளில வந்தாங்க. அவங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளில வந்ததுக்கு காரணம் அவங்க மட்டும் இல்ல, நானும் தான். இதுக்கு பெருவாரியான காரணம் என்னையே சார்ந்தது. இந்த மன்னிப்பு கடிதம் என்பது இந்த விஷயத்துக்காக மட்டும் இல்ல, ஏற்கனவே அவர் சொல்றாரு இதெல்லாம். ஏற்கனவே நான் ரஷ்யாவோட உளவாளி, ரஷ்யா கூட சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலேய அரசாங்கத்தை இங்கேருந்து தூக்கி எறியறதுக்காக நான் போராடுறதா ஆங்கிலேய அரசாங்கம் நினைச்சுக்கிடுச்சு. அதனால நான் சுயமரியாதை இயக்கம்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறல, ஒரு இயக்கம் வச்சிருக்கிறல, அதை தடை பண்ண போறதா ஒரு பேச்சு வருது. நான் அப்பவே அவங்கள போய் பார்த்து, ஐயா நான் ரஷ்யா எல்லாம் கிடையாது, அவங்க கூட சேர்ந்துட்டு உங்க ஆட்சியை வந்துட்டு தூக்கி எறியறதெல்லாம் என் நோக்கம் இல்லை, தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க சுயமரியாதை இயக்கத்தை வந்துட்டு நீங்க தடை பண்ணிடாதீங்க, என்னை தூக்கி உள்ள போட்டுறாதீங்கன்னு அப்பவே நான் அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டேன், மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிறத இன்டைரக்டா சொல்றாரு, சமரசம் பண்ணிக்கிட்டேன்னு. இப்போ ஏற்கனவே ஆங்கிலேய அரசாங்கத்தை கூட சமரசம் பண்ணிக்கிட்டு மன்னிப்பு கேட்டு வெளில வந்தவர் ஈவே ராமசாமி. அதே போல இந்த புத்தகத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்ட விஷயத்திலையும் அவங்க அண்ணனையும் ஜீவானந்தத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு வெளில வா அப்படின்னு சொன்னது இவரு. அந்த மன்னிப்பை நான் தான் கேட்க சொன்னேன், அதுல முதல் காரணம் அதுக்கு நான் தான், பெருவாரியான காரணம் நான் தான் சொன்னது இவர். இப்ப இங்கிலீஷ்காரன் மன்னிப்பு கேட்டது ஈவேராவும் அவர் கும்பலும் தான். வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்கல, அவரு சட்டத்தின்படி கருணை மனுன்னு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி 11 வருஷம் ஜெயில இருந்தப்புறம் வெளில வரார். அதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட 10 வருஷம் வீட்டு காவல், கிட்டத்தட்ட 20 வருஷம் அவரது சிறை வாழ்க்கை. எதுக்காக? நாட்டுக்காக. அப்படிப்பட்ட வீர சாவர்கரையும் அந்த வீர சாவர்கர் பரம்பரையில வந்த எங்களை பார்த்து நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது யாரா நீங்க? மன்னிப்பு கேட்ட ஈவேரா கும்பல். இதை நீங்க மனசுல வச்சுக்கணும்.